கடைசியாக ஒரு hadees, மன் சத்ர முஸ்லிமன் சத்ரஹுல்லாஹ் ஃபி துன்யா வல் ஆஹிரா. இந்த hadees ஐ இந்த 2-3 வசனங்களை மனசுல வைங்க, உங்களை யாரும் கெடுக்க முடியாது. என்ன இருந்தாலும் கெட்ட புத்தி வருதா வரும். இப்படி மனசுல வைங்க, இந்த வசனங்களை வைங்க. வனஸஅனா மாஃபி சுதூரி மின் கலீல்ங்கிறான் அல்லாஹ். மறுமையில் சுவனத்தில் காழ்ப்புணர்ச்சி அகற்றி விடுவோம். இங்க இருக்கும் அந்த காழ்ப்புணர்ச்சி வேலை செய்யாம இருக்கணும். இந்த துவா வேலை செய்யாது. அதுதான் இந்த hadees ஐ சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இந்த hadees ஐயும் மன் சத்ர முஸ்லிமன் சத்ரஹுல்லாஹ் ஃபி துன்யா வல் ஆஹிரா. நீ ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைத்து விடு, உன் குறையை அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் மறைப்பான். முடிஞ்சு. ஏன்? எவனும் குறை இல்லாதவன் கிடையவே கிடையாது. என்ன நீங்க கேவலப்படுத்தீங்க, யாராவது ஒருத்தன் என்ன கேவலப்படுத்தினான், அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்திடுவான். நீ என்னை கேவலப்படுத்தினால் அதுல இருந்து நான் மீண்டுருவேன் ஒரு வருஷமா 2 வருஷத்துல. அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்தினா எந்திக்க முடியாதுடா. என்னத்துக்கு அவரு எந்திக்க முடியுமா? அல்லாஹ் கேவலப்படுத்தினா நிமிர முடியாது. அப்படி சொல்றார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.